அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தேவன் என்னை அவர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். இதை நம்ம கேட்கும்போது மனசில் நம்புகிறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்வோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்க சிறு தாமதமாச்சுன்னா, நமக்கு பதில் கிடைக்கல, நம்ம ஜெபம் பண்ணத்துக்கு காரியம் நிறைவேறலை, அப்படி உள்ள நேரத்தில் அந்த உள்ளங்கையில் நம்மை வரைந்த தேவனை உடனே நம்ம அவிவிசுவாசமாக யோசிப்போம். ஆனால் அவர் எப்படி பார்த்தீங்கன்னா, அவர் நம்மளை நேசிக்கிறவர், ஒரு நாளும் மறக்கவும் மாட்டார், அவர் கைவிடவும் மாட்டார். ஏன்னா அவர் நம்மளை நேசிக்கிறதுனால தான் நம்மளை அவர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். சில காரியம் ஏன் தாமதப்படுதுன்னா, தேவனுடைய சித்தப்படி தாமதம் ஆகுது என்றால் அது தேவன் சித்தப்படி தான். நீங்கள் எதை சொன்னாலும் தேவன் கண்டிப்பாக நிறைவேற்றுவார், அவருக்கு சித்தமானால். அப்படி இருக்கும்போது தாமதமாகும்போது அது எதற்காக என்றால், அவருடைய நாமம் மகிமை அடைய அதுக்கு ஏது உண்டாகும்படி அந்த தாமதம் அது நமக்கு பின்னாடி நன்மையும் ஆசீர்வாதமாய் இருக்கும். அதனால் நான் கேட்ட ஜெபத்திற்கு தேவன் அந்த காரியத்தை நிறைவேற்றவே இல்லைன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக தேவன் அதை நிறைவேற்றே தீருவார். ஏனென்றால் நம்மை நேசிக்கிற தேவன், நம்மை நேசிப்பதனால தான் நம்மை அவர் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். அதனால் இந்த ஒரு விசுவாசம் மட்டும் வைங்க. தாமதிக்கிறார் என்றால் அவரோட நாமம் மகிமைப்படும்படியாக, நம் மூலியமாக அவரோட நாமம் மகிமைப்படும்படியாகத்தான் அந்த காரியம் தாமதமாகிறது. அது உங்களிடத்தில் அது கிடைக்கும் பொழுது, நீங்கள் விண்ணப்பம் செய்த காரியம் உங்களுக்கு நிறைவேறும் போது அது எப்படியாக இருக்குன்னா பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் இந்த நாள் வெளிப்படுத்தின சத்தியத்திற்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலமாக எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.